பல்வேறு கடமைகள் இருக்கின்றது. இந்த மாதத்தில், இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் மிகவும் சிறப்பிற்கும் மகத்துவத்துக்கும் உரியது என்பதை நாம் எல்லாம் அதிகம் அதிகம் அறிந்திருக்கிறோம். இதில் வரக்கூடிய ஒரு முக்கியமான தினம், ஹாஜிகள் அத்தனை பேரும் அரஃபா என்கின்ற அந்த மைதானத்தில் ஒன்று கூடி எல்லா ஹாஜிகளும் கட்டாயமாக அரஃபாவில் அன்றைக்கு இருக்க வேண்டும். அரஃபாவை அவர்கள் அடையாவிட்டால், அரஃபாவிலே தங்காவிட்டால் ஹஜ்ஜி இல்லை என்கின்ற அளவிற்கு மிக முக்கியமான ஒரு அமல் பிறை 9 நடக்கிறது. அல் ஹஜ்ஜு அல் அரஃபா, அரஃபா தான் ஹஜ்ஜு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த இடத்துல இன்றைக்கு ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கக்கூடிய 30 லட்சம் ஹாஜிகளும் ஒன்று கூடுவார்கள். ஒரு கணக்கின்படி 30 லட்சம் என்று சொல்லுகிறார்கள். அதையும் தாண்டி அதில் எண்ணிக்கைகள் வந்து கொண்டிருக்கின்றன. எல்லோரும் ஒன்று கூடி ஒரே மைதானத்திலே அமர்ந்து அல்லாஹுவை திக்ரு செய்து அங்கே செய்கின்ற அந்த பிரார்த்தனை, அதே நாளிலே நாமும் இங்கே நோன்பு வைக்கின்றோம். அரஃபா நோன்பு வைப்பது மிக முக்கியமானது ஒரு கடமை. சுன்னத்தான நோன்புகளின் பட்டியலில் மிக முக்கியமான இடத்தை பெறுவது அரஃபா. அரஃபாவில் நாம் நோன்பு வைத்து துவா செய்கிற அதே தருணத்திலே ஹாஜி பெருமக்களும் அங்கே துவா செய்து கொண்டிருப்பார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23 ஆண்டு காலம் தூதுத்துவ பணியை நிறைவு செய்த இடம்தான் அந்த அரஃபா. பொதுவாக அதுக்கு அரஃபான் பேர் வந்தது எதுக்கு அப்படின்னா, ஆதம் அலை இஸ்லாமும் ஹவ்வா அலை இஸ்லாமும் பூமியில் இறங்குனாங்க. இறங்கி அவர்கள் சந்தித்து கொண்ட இடம் அந்த இடம்தான் என்பதால் அரஃபா என்று சொல்லப்படுகிறது. அரஃபானா பல்வேறு அர்த்தங்கள் உண்டு. இப்ராஹிம் அலி இஸ்லாத்துடைய வாழ்க்கையிலும் அந்த இடம் வருகிறது. ஆக அந்த மைதானம் என்பது ஒரு புனித தலம். அந்த இடத்துல அமர்வது என்பது இன்றைக்கு நேற்று அல்ல, அது ஆதம் அலி இஸ்லாம் தொட்டே இஸ்லாமிய வரலாற்றில் அது இணைந்து வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அரஃபாவில் நின்று உபதேசித்தார்கள். அந்த உபதேசத்துக்கு பெயர் தான் ஹஜ்ஜத்துல் விதா. விடை பெறுகின்ற ஹஜ்ஜிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா பேருரை என்று சொல்வார்கள். ஒரு ஒட்டகத்தில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். 1 லட்சத்துக்கு மேற்பட்ட அந்த சஹாபிகள் எல்லாம் இருந்தபோது நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 23 வருஷம் இந்த இஸ்லாமிய போதனை, இஸ்லாம்னா என்ன சுருக்கமாக விளக்குனாங்க. அதற்கு பிறகு சொன்னார்கள், நான் இந்த வருடத்திற்கு பிறகு அடுத்த வருடம் உங்களை இதுபோல சந்திப்பேனா என்று எனக்கு தெரியாது என்று சொன்னார்கள். குர்ஆன்ல ஒரு வசனம் வந்துச்சு, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீத்து லக்கும் இஸ்லாம் தீனா.
அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்கள் மார்க்கத்தை இன்றைய தினத்திலே நாம் முழுமைப்படுத்தி விட்டோம். வஅத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய அருட்கொடை உங்கள் மீது நான் பூர்த்தி செய்து விட்டேன் என்று அல்லாஹ் சொன்னான். குர்ஆன் முழுமை பெற்றுவிட்டது, என்னுடைய வழிகாட்டுதல்கள் உலகத்திற்கு நிறைவு பெற்றுவிட்டது என்று திருக்குர்ஆன் வசனம். இதை கேட்ட உடனே எல்லோரும் ஆனந்தப்பட்டார்கள். இனி வந்து இஸ்லாமிய கடமைகள் 5 தொழுகை, நோம்பு, ஜக்காத், ஹஜ்ஜுன்னு 5 கடமை இருக்குது, ஹலால் ஹராம்னு சில சட்டம் இருக்குது, இதெல்லாம் சேர்ந்து இஸ்லாம். அந்த சட்டம் இனி முடிவடைந்து விட்டது. இனி அல்லாஹ் குர்ஆனில் புதுசாக சட்டம் சொல்ல போகிறதில்லை. இதை ஃபாலோ பண்ணாவே இஸ்லாம் கம்ப்ளீட்டடாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வந்துவிடும்னு சந்தோஷப்பட்டாங்க. இஸ்லாம் முழுமை பெற்று விட்டது, அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல்கள் நிறைவு பெற்று விட்டது, அல்லாஹ் ஒரு சட்ட புத்தகத்தை 23 வருஷமாக கொடுத்து இப்போ நிறைவு செஞ்சுட்டான்னு சந்தோஷப்பட்டார்கள். ஆனால் அபூபக்கர் சித்திக் எல்லாம் வருத்தப்பட்டார்கள். ஏன் நீங்கள் அழுகிறீங்கன்னு கேட்டப்போ சொன்னார்கள், ஒருத்தர் வந்தார், அவருடைய வேலை முடிஞ்சிச்சுன்னு சொன்னார்னா என்ன அர்த்தம்? அதுக்கு போகிறார், அவர் புறப்பட போகிறார் என்பது அர்த்தம் இல்லையா? என் வேலை அல்லாஹின் வஹி உங்களுக்கு சொல்லுவது, அதை நான் சொல்லி முடிச்சிட்டேன். இப்போ அடுத்த வருஷம் நான் சந்திப்பேனான்னு தெரியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற போது இதுக்கு என்ன அர்த்தம்னா, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை விட்டு மௌத்தா போக போகிறாங்கன்னு அர்த்தம், நம்மை விட்டு பிரிய போகிறார்கள் என்பது அர்த்தம். அதை நினைத்து நான் அழுகிறேன் என்று ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் எல்லாம் மிகப்பெரியதொரு வருத்தம் அடைந்தார்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆற்றிய அந்த உரை மிகவும் முத்தாய்ப்பானது. இஸ்லாத்தை முழுசாக புரிஞ்சுக்கணும்னா ஹஜ்ஜத்துல் விதாவில் ரசூலுல்லாஹ் பேசினா அரஃபா உரையை படிக்கணும். பல பள்ளிவாசல்களில் அரஃபா உரை அப்படின்றத அப்படியே எழுதி வச்சு ஒரு போர்டு போட்டு வச்சுருப்பாங்க. அதை படித்தால் இஸ்லாம்னா என்னன்னு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உரையில அவ்வளவு ரத்தன சுருக்கமாக இஸ்லாத்தை பற்றி வரையறுத்து சென்றிருப்பார்கள். கடைசியாக அவர்கள் சொன்ன வார்த்தைகளில் உள்ளவை, உங்கள் அரபியை விட அஜமி உயர்ந்தவர் அல்ல, அஜமியை விட அரபியும் உயர்ந்தவர் அல்ல, வெள்ளையனை விட கருப்பானவர் உயர்ந்தவர் அல்ல, கருப்பனை விட வெள்ளையனும் உயர்ந்தவர் அல்ல. நீங்கள் அத்தனை பேரும் இறையச்சத்தை கொண்டுதான் அல்லாஹ்விடத்தில் எடை போடப்படுகிறீர்கள். உங்களுடைய கேரக்டர், உங்களுடைய நல்ல பண்புகள், இறைவனை பயப்படுகிற தன்மைகள், இதுதான் ஒரு மனிதனுக்கு உயர்வே தவிர பிறப்பின் அடிப்படையிலோ நிறத்தின் அடிப்படையிலோ இன்னபிற உலகத்தின் அடையாளங்களை கொண்டு நீங்கள் உயர்ந்தவர் அல்ல. அல்லாஹ்விடம் கண்ணியம் வேணும்னா நீங்கள் இறையச்சத்தோடு வாழுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனுடைய கடைசியாக அல்லாஹ்வுடைய அடிமைகளாக இருக்கக்கூடிய பெண்கள் விஷயத்தில் நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். இத்தக்குல்லா ஈமா இல்லா, அல்லாஹ்வுடைய அடிமைகள் அவர்களுக்கென்ற அந்த உரிமைகளை நீங்கள் கொடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆற்றிய அந்த உரை ஒவ்வொரு முஃமினும் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு தடவையாவது அந்த உரையை படிக்க வேண்டும் என்கின்ற அளவிற்கு மிக முக்கியமானது. அதற்கு பிறகு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 80 நாட்கள் மட்டும்தான் உலகத்திலே வாழ்ந்தார்கள். இந்த துல்ஹஜ் மாதத்தில் இந்த ஏற்பட்ட இந்த ஹஜ்ஜுக்கு பிறகு முஹர்ரம் சஃபர் மாதத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோய்வாய்ப்படு அடைகிறார்கள். 60 நாட்கள் ஆகிறது. ரபியுல் அவ்வல் மாதம் 12இல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிறார்கள் என்று நாம் பார்க்கிற போது 80 நாட்களைத்தான் இந்த ஹஜ்ஜிலிருந்து நமக்கு குறிப்பிட்டு தருகிறார்கள். இப்படி பெருமானாருடைய உரையோடும் ஹஜ்ஜினுடைய மிக முக்கியமான கடமையாகவும் உலக முஸ்லிம்கள் அத்தனை பேரும் நோன்பு நோக்கின்ற மிக முக்கியமான ஒரு நாளாகவும் அரஃபா தினம் இருக்கிறது. அந்த தினத்தில் ஒரு சுன்னத்தான ஒரு நோன்பை நாம் நோக்கின்ற போது அல்லாஹு தாலா கடந்த ஆண்டினுடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்கின்றார். ஒரு வருஷத்தினுடைய பாவம் மன்னிக்கப்படுகிறது என்பது அந்த நாளில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமானதொரு அமலாக இருக்கின்றன. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நல்ல அமல்களை செய்கின்ற நல்ல தௌஃபீக்கை நம் யாவருக்கும் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி.